வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பேச போகிறது TNSTC Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகம். இந்த போக்குவரத்து பேருந்துகளில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு சின்ன கிளிச், இது ஒரு இன்எஃபிஷியன்சின்னு சொல்லலாம், ஒரு செயல்திறனின்மை அப்படின்னு சொல்லலாம். இதை சுட்டி காட்டுறதுக்கு தான் நான் அந்த வீடியோ போடுறேன். இந்த பிரச்சனை எப்படி சரி பண்ணலாம், இந்த பிரச்சனையை சரி பண்ணுறது மூலமாக மக்களுக்கு எப்படி நலன் கிடைக்கும், அரசுக்கு எப்படி நலன் கிடைக்கும், இதுக்கான ஒப்பீனியனை ஷேர் பண்ணணும்னு நான் அந்த வீடியோ போடுறேன். இந்த பிரச்சனை என்ன அப்படின்றது சொல்கிறதுக்கு முன்னாடி, இந்த நெகட்டிவ் சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல TNSTCனுடைய பாசிட்டிவை நான் சொல்ல விரும்புகிறேன். TNSTC உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். நம்ம யூஸ் பண்ணுற கவர்மெண்ட் பஸ்ஸஸ், இது வந்து மொஃபசில்ல ஆப்ரேட் பண்ணுற பஸ்ஸஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. SCTC அல்லாத பேருந்துகள்லாம் பார்த்தீங்கன்னா இது கீழே வரும். வெவ்வேறு டிவிஷன்ஸ்குள்ளே இந்த பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. Villupuram division, Coimbatore division, Kumbakonam division, இந்த மாதிரி வெவ்வேறு டிவிஷன்ஸில் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இதில் விழுப்புரம் டிவிஷன் பார்த்தீங்கன்னா one of the most efficient divisions இந்தியாவிலேயே. ஒரு நல்ல ஒரு செயல்திறனோடு ஒரு லாபத்தினோடும் ஒரு இயங்கக்கூடிய ஒரு டிவிஷன் இந்த விழுப்புரம் டிவிஷன். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த TNSTC corporation இருக்கு இல்லையா, உலகத்திலேயே வந்து ஒரு மினிமம் ப்ரைஸ், ஒரு ஃபேர் காஸ்ட்டில் மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல சர்வீஸை வந்து ப்ரொவைட் பண்ணுற ஒரு பஸ் சர்வீஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த TNSTC தான். இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்திலே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த டெவலப்பிங் கண்ட்ரீஸ்லேயே மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இந்த மிகப்பெரிய நாடுகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகத்திலேயே ஒரு ஃபேர் காஸ்ட், ஒரு அஃபோர்டபுள் காஸ்ட்டில் ஒரு கம்ஃபர்டபுள் ட்ராவலை எல்லாருக்குமே, ரிச் அண்ட் புவர் எல்லாருக்குமே அளிக்கக்கூடிய ஒரே கார்பரேஷன் இந்த TNSTC தான். இதற்காக என்னுடைய வாழ்த்துக்கள். சரி, இப்போ இதில் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த விஷயம் என்னன்னா, TNSTC பேருந்துகள் இருக்கு இல்லையா, இந்த விழுப்புரம் பேருந்துகள், இந்த பேருந்துகளில் பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ஸஸில் இது வரைக்கும் இவங்க யூஸ் பண்ணுற அந்த சேசஸ் பார்த்தீங்கன்னா 11 மீட்டர் அசோக் லேலண்ட் வைக்கிங் சேசஸில் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஸ்டாண்டர்ட் வைக்கிங் சேசஸில் பண்ணுறாங்க. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் உத்து கவனிச்சிங்கன்னா TNSTC பஸ்ஸஸில் மொத்தம் 12 ரோ சீட் இருக்கும், ஓகேங்களா. இது மிச்சம் இருக்கக்கூடிய இடத்துல வந்து ஸ்டாண்டிஸ் நிற்பாங்க, அதாவது வந்து நின்று ட்ராவல் பண்ணக்கூடிய பேசஞ்சர்ஸ் இருப்பாங்க. இதில் என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 11 மீட்டர் ஸ்டாண்டர்ட் வைக்கிங் பஸ்ஸை யூஸ் பண்ணி தான் TNSTC buses எல்லாமே இருக்குது. எல்லா பஸ்ஸஸுமே இந்த 11 மீட்டர் ஸ்டாண்டர்ட் வைக்கிங் சேசஸில் தான் ஓடுது, அசோக் லேலண்ட் சேசஸில் தான் ஓடுது. ஆனால் நீங்கள் இதை எப்படி கவர்மெண்ட் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலான்னா 12 மீட்டர் அதை இன்க்ரீஸ்டு சேசஸ் லென்த் உடைய அந்த சேசஸில் பஸ்ஸை விடலாம். இதை வந்து ஏற்கனவே ப்ரைவேட் ஆப்ரேட்டர்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே ப்ரைவேட்டில் இந்த மொஃபசில் ரூட்டில், அதாவது இந்த லோக்கல் ரூட்டில் ஓட்டக்கூடிய அந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸஸ் அவங்க 12 மீட்டர் சேசஸ்க்கு கொண்டு போயிட்டாங்க. இந்த 12 மீட்டர் சேசஸ் வந்து 11 மீட்டர் சேசஸை விட லென்த் அதிகமாக இருக்கும். இதில் என்னென்னா ஒரு ரோ சீட்டு நம்ம எக்ஸ்ட்ராவாக கொண்டு வரலாம். அது இல்லாமல் உள்ள பேருந்தில் பார்த்தீங்கன்னா இடம் அதிகமாக இருக்கும், விட்த்துமே கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் விட்த் அகலம் அதிகமாக இருக்கும், ஒரு 2-3 இன்ச்சு வித்து அதிகமாக இருக்கும், லென்த்து நல்லாவே அதிகமாக இருக்கும். ஒரு என்டையர் ரோவை நம்ம இன்க்ரீஸ் பண்ணலாம். அது இல்லாமல் உள்ள நின்றுட்டு ட்ராவல் பண்ணக்கூடிய பேசஞ்சர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்கும்.
அதனால் இதில் வந்து நம்ம பேசஞ்சர்ஸுடைய அந்த கெப்பாசிட்டியை நம்ம இந்த பஸ்ஸஸ் மூலமாக இன்க்ரீஸ் பண்ணலாம். அது இல்லாமல் இதில் ஃபியூல் எஃபிஷியன்சியும் அதிகமாக இருக்கும். ஏன்னா இன்ஜின் சேம் தான், இந்த சேசஸ் லென்த் மட்டும் தான் மாறியே தவிர அதே 160 HP engine தான் அதுலேயும் வச்சுருப்பாங்க. நம்ம அதே 160 HPலேயும் வாங்கிக்கலாம். அதை வந்து 180 HPலேயும் இருக்குது. ஆனால் நம்ம 160 HPயே நம்மளுடைய பஸ்ஸஸ்க்கு போதும். அதனால் இந்த பஸ்ஸஸை வந்து கவர்மெண்ட் எடுத்துகிட்டு வரலாம். இதனால் நான் சொன்னது போல் பேசஞ்சர்ஸ் அதிகமாக அகாமடேட் பண்ணலாம். இதனால் கவர்மெண்ட்டுக்கு லாபம் அதிகம் கிடைக்கும். அதே போல் ஃபியூல் எஃபிஷியன்சியும் இம்ப்ரூவ் ஆகும், ஃபியூல் சேவிங்கும் நம்ம பண்ணலாம். இன்னொரு விஷயம் நம்ம என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த பஸ்ஸஸை நம்ம ஆப்ரேட் பண்ணுறதுல ஒரு ப்ராப்ளமும் இருக்குது. என்னென்னா, இந்த பஸ் லென்த் அதிகம் இருக்கிறதுனால ஒரு சில ரூட்ஸில் இதை நம்ம ஆப்ரேட் பண்ண முடியாது. ஆனால் ஜென்ரலாக லாங் டிஸ்டன்ஸ் ரூட், உதாரணத்துக்கு சென்னை திருச்சி, சென்னை சேலம், சென்னை மதுரை, இந்த மாதிரி லாங் டிஸ்டன்ஸ் ரூட்டில் கண்டிப்பாக நம்ம அந்த பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணலாம். ஏன்னா இந்த பஸ்ஸஸ் வந்து இது வந்து டேர்ன் பண்ணி போகக்கூடிய ஒரு தேவையோ இல்லை டிராஃபிக்கில் மாட்டக்கூடிய தேவையோ அதிகம் கிடையாது. அதனால் இந்த இன்க்ரீஸ்டு சேசஸ் லென்த்னால நமக்கு ப்ராப்ளம் எதுவும் வராது. அதனால் இந்த பஸ்ஸஸை நம்ம தாராளமாக இந்த லாங் ரூட்ஸில் கொண்டு வரலாம். சென்னை மதுரை, சென்னை சேலம், சென்னை திருச்சி, சென்னை கும்பகோணம், இந்த மாதிரி ரூட்ஸில் ஆப்ரேட் பண்ணக்கூடிய TNSTC பஸ்ஸஸில் எல்லாமே நம்ம அந்த இன்க்ரீஸ்டு லென்த்தில் நம்ம அந்த பஸ்ஸஸை நம்ம கொண்டு வரலாம். சொல்லப்போனால் இது அந்த காலத்திலே கொண்டு வந்திருக்கலாம் நம்ம, ஆனால் இன்றைக்கி வரைக்கும் கொண்டு வரல. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முரண்பாடாக நம்ம பண்ணி வச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 500 பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஷார்ட் சேசஸில் வாங்கி வச்சிருக்கோம். 11 மீட்டர்ஸ்க்கும் குள்ளே வர சேசஸ்க்கு அந்த 11 மீட்டர் கூட அந்த சேசஸ் இருக்காது. ஷார்ட் சேசஸில் வேறு சில பஸ்ஸை நம்ம தப்பாக வாங்கி போட்டுட்டோம். இந்த பஸ்ஸெல்லாம் லாங் டிஸ்டன்ஸ் ரூட்டில் ஓடுது. சேலம் திருச்சி போன்ற ரூட்டில் வந்து நிறைய பஸ் ஒரு 500 600 பஸ் ஓடிட்டு இருக்கு. நம்ம 12 மீட்டர் சேசஸ்க்கே அந்த காலத்தில் மூவ் ஆயிருக்கணும். ஆனால் நம்ம தப்பு பண்ணி 10 மீட்டர் சேசஸில் நம்ம வாங்கி போட்டோம். நிறைய பஸ்ஸஸை 500 600 பஸ்ஸுக்கிட்ட நம்ம ஏற்கனவே வாங்கி போட்டோம். இதில் என்ன பிரச்சனைனா, இதுலேயும் அந்த 12 ரோ சீட்டு தான் இருக்கும். அதே 12 ரோவில் தான் சீட் இருக்கும். இதில் வந்து ரொம்ப நெருக்கிட்டு தான் மக்கள் உட்காருவாங்க. மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனை. அந்த மாதிரி நிறைய பஸ் ஏற்கனவே ஓடிட்டு இருக்கு. அதனால் இந்த பிரச்சனையை நம்ம சரி கட்டுவதுக்கு நம்ம கண்டிப்பாக இந்த 12 மீட்டர் சேசஸ் பஸ்ஸஸை நம்ம வாங்கியே தீரணும். ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட் இம்ப்ளிமெண்டேஷன். நம்ம அதை உடனடியாக செஞ்சாகணும். அடுத்த பேட்ச் ஆஃப் பஸ்ஸஸ் TNSTCயில் விடுறாங்கன்னா அதை கண்டிப்பாக நம்ம 12 மீட்டர் பஸ்ஸாக விடுறது தான் புத்திசாலித்தனம். ஏற்கனவே SCTCயில் இருக்க பஸ்ஸஸ் எல்லாமே இந்த 12 மீட்டர் பஸ்ஸஸ் தான். நீங்கள் பாருங்கள், எல்லாமே லென்த் அதிகமாக இருக்கும். TNSTC பஸ்ஸஸை நம்ம கம்பேர் பண்ணும்போது SCTC பஸ்ஸோட லென்த் அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த TNSTC பஸ்லாம் சொல்ல போனால் அந்த 12 மீட்டர் சேசிஸே தேவை. அதனால் முதல்ல நம்ம இந்த கார்பரேஷனுக்கு தான் அந்த பஸ்ஸஸை வாங்கணும். ஆனால் SCTCலலாம் நம்ம இந்த சேசிஸை வாங்கி போட்டுட்டோம். SCTCயில் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த மலையில் ஹில்ஸில் ஏறக்கூடிய சில SCTC ரூட்டில் இருக்குது. இந்த ஊட்டி இங்கெல்லாம் போகக்கூடிய ரூட்டில் என்ன பார்த்தீங்கன்னா 12 மீட்டர் பஸ்ஸை நம்ம ஓட்டக்கூடாது. லென்த் அதிகம், டிரைவரால் அதை டேர்ன் பண்ண முடியாது. அதை ஓட்டுறதே டிரைவருக்கு நரக வேதனை.
ஆனால் நம்ம எஸ்இடிசியில் 12 மீட்டர் எல்லாத்தையும் நம்ம வாங்கி போட்டோம். ஊட்டி கொடைக்கானல் ஏற பஸ் எல்லாம் கூட இந்த லென்த்தியான பஸ் தான் ஓடிட்டுருக்கு. டிரைவருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது நரக வேதனை, கஷ்டப்பட்டு தான் ஓட்டுறாங்க. அது அவங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டம், ஓட்டுறவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியும். ஆனால் நம்ம தப்பாக நம்ம இந்த ரூட்லலாம் நம்ம வந்து எஸ்இடிசியில் வாங்கி போட்டோம். ஆனால் TNSTCயில் இன்றைக்கி தேதி வரைக்கும் 12 மீட்டர் பஸ்ஸே நம்ம வாங்காமல் இருக்கோம். அதனால் என்னுடைய கனிவான கோரிக்கை, தயவுசெய்து TNSTCயில் அடுத்த பேட்ச் பஸ் வாங்கும்போது ஒரு 80% பஸ்ஸை 12 மீட்டர் பஸ்ஸாகவே வாங்கிடுங்க. ஒரு சில ரூட்டில் மட்டும், இந்த மலையில் ஏறக்கூடிய ரூட்டில் மட்டும் நார்மல் 11 மீட்டர் வைக்கிங் சேசஸை வாங்கலாம். மிச்ச அனைத்து ரூட்டுக்குமே பார்த்தீங்கன்னா 12 மீட்டர் பஸ்ஸஸை நம்ம TNSTCக்கு வாங்குவதே ஒரு சரியான நடவடிக்கையாக இருக்கும். நன்றி.